அவரை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து நீதிமன்றத்துக்கு எதிராக ஒரு துணிக்கடையில் வேலை செய்து கொண்டிருந்த திரு அலெக்ஸ்குமார் என்பவரையும் கைது செய்து வீரநல்லூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்ததாக தகவல். அதைத் தொடர்ந்து நாங்கள் அவர்களின் வழக்கறிஞர்களாகவும் கட்சியை சேர்ந்தவர்களாகவும் அவர்கள் உறவினர்களாகவும் அவர்களை தேடி எல்லா காவல் நிலையம் சென்று விசாரிக்கும் போது அவர்களை தனிப்படை கைது செய்து திருநெல்வேலி சேரன்மகாதேவி சரகத்துக்குட்பட்ட வீரநல்லூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்ததாக தகவல் கூறினார்கள். அதைத் தொடர்ந்து வீ வீரநல்லூர் காவல் நிலையத்திற்கு அருகில் உள்ள குவார்டர்ஸில் அவர்களை அழைத்து சென்று அங்கே உதவி ஆய்வாளராக பணி செய்து கொண்டிருக்கும் இசைக்கு ராஜா அவர்கள் அவர்களை மிகவும் மனித உரிமை மீறலாக அவர்களை துன்புறுத்தி கொடூரமாக அவர்களின் இரு கைகளையும் உடைத்து அவர்களை அரசு மருத்துவமனையில் அனுமதி செய்தார். எங்களுக்கு தகவலின் பேரில் நாங்கள் அரசு மருத்துவமனை சென்று அவரை விசாரித்த போது முழுக்க முழுக்க தன்னுடைய சாதி வெறியோடு அவர்களை கொடூரமாக சித்திரவதை செய்து தன்னுடைய இரு கைகளையும் அலெக்ஸ்குமார் அவர்களின் வலது கைகளையும் ஆசை தம்பி அவருடைய வலது கையையும் விக்னேஷ் என்ற காவலர் அவர்கள் வாய்களை பொத்திக் கொண்டு அவர்களை பிடிக்க மற்றும் அடையாளம் காட்டக்கூடிய நாலு நபர்கள் அவர்களை பிடித்து கொண்டு எஸ்ராஜா ஒரு ஆயுதத்தால் அவர்களின் இரு கைகளையும் உடைத்து சாதியை சொல்லி, நான் இருக்கும் இந்த இந்த பகுதியில் பள்ளனோ பறையனோ நீங்கள் யாரும் வரக்கூடாது, நான் கூப்பிட்டா வரமாட்டீங்களா என்று கொடூரமாக இங்கே நான் இருக்கும்போது இந்த தேவர் சாதி சேர்ந்தவர்கள் நீங்கள் கொலை பண்ணுவீங்களா, அந்த கொலையை கடந்த முன்னிருப்படத்தில் நடந்த ஒரு கொலை வழக்கில் நீங்கள் தான் ஒத்துக்கணும் என்று மிரட்டியிருக்கார். அவர்கள் இந்த கொலைக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நாங்கள் இரண்டு வருடமாக திருந்தி வாழ்கிறோம் என்று கூறியும் அவர்களை கேட்காமல், நான் இருக்கும்போது இந்த கொலையை பள்ளர்களும் பறையர்களும் இங்கே தலையெடுக்கக்கூடாது, இந்த கொலையை நீங்கள் தான் செஞ்சு ஒத்துக்கோங்க என்று சொல்லி சொல்லி அடித்து இரு இரு இருவரையும் தன் கைகளை உடைத்து மருத்துவமனையில் கொண்டு அனுமதித்தார். நாங்கள் விசாரித்த போது அவர்கள் அலெக்ஸ்குமார் ஆசித்தம் இருவரையும் இந்த சம்பந்தமாக எந்த புகாரையும் கொடுக்கக்கூடாது, கீழே விழுந்துட்டேன்னு சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து மிரட்டி கொண்டு வருகிறார். அவர் குடும்பத்தையும் மிரட்டி கொண்டிருக்கிறார். மேஜிஸ்ட்ரேட் அவர்கள் ரிமாண்ட் செய்ய வரும்போது அவர்களை சொல்ல விடாமல் மேஜிஸ்ட்ரேட் ஐயா வர்ற வரைக்கும் அங்கே இருந்த பாதுகாப்புக்குரிய காவலுடைய போன்ல தொடர்பு கொண்டு உன்னை சுற்றுவேன், எந்த வக்கீலும் உன்னால வரமாட்டாங்க, உங்க கட்சிக்காரங்க யாரும் வரமாட்டாங்க, உங்க சொந்தக்காரங்க யாரும் கடைசி வர மாட்டாங்க, நீங்க இன்னைக்கு சாட்சி சொன்னாலும் நாளைக்கு நீங்க வாய்தாக்கு கோர்ட்டு தான் வரணும், என்ன ஒன்றும் செய்ய முடியாது, நான் ஏற்கனவே ஒரு ஒருத்தரை என்கவுண்டர் பண்ணியிருக்கேன், நான் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட், இந்த கையிலேயே வந்து அதுக்காக தான் இங்கே வச்சிருக்காங்க, அதனால இது எங்கேயும் தப்ப முடியாது, இந்த திரும்ப சொல்லிட்டு நீ எங்கேயும் போக முடியாது, நான் உன்னை எப்பனாலும் தூக்கி கொண்டு உன் காலை உடைப்பேன், மறுபடியும் உன்னை இன்னொரு கையும் உடைப்பேன் என்று பகிரங்கமாக மிரட்டுகிறார். இதுக்கு சாட்சியாக அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள் போன்லையும் நேரடியாக மிரட்டுகிறார். அங்கே இருக்க காவல்துறை அதிகாரிகள் போன்லையும் பேசி போனை கொடுத்து நீ இதை சொன்னா உன்னை உன்னை காலை உடைச்சிருவேன், உன்னை சுற்றுவேன், யாரும் உன்னால வரமாட்டாங்க என்று தொடர்ந்து மிரட்டி கொண்டே இருக்கிறார். மேஜிஸ்ட்ரேட் ரிமாண்ட் செஞ்சதுக்கு அப்புறமும் அப்புறமும் இப்படி சாட்சி சொல்லிட்டியான்னு அவர் காவல்துறை அதிகாரியோட போன்ல சென்று மிரட்டுறார். இப்படி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தன்னுடைய முழு சாதி வெறியாலும் இந்த சமூக மக்களை தொடர்ச்சியாக அச்சுறுத்தியும் அவர் இருக்கக்கூடிய அவர் பணி செய்யக்கூடிய எல்லா காவல் நிலையத்திலையும் நீங்க விசாரணை செய்தாலே தெரியும். அவருடைய அவருடைய ஸ்டைல் என்னன்னா, சினிமாவில் இருக்க பெரிய ஒரு சினிமாவில் இருக்கக்கூடிய அதிகாரி போல இருந்து கொண்டு தொடர்ச்சியா மிரட்டுறது, அடிக்கிறது. அவர் நான் தனியா துப்பாக்கி வச்சிருக்கேன் சுட்டுருவேன். அவர் வண்டியில பார்த்தீங்கன்னா எப்பவும் ஆயுதத்தோட தான் இருக்காரு. யாருனாலும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு வா போட்டு பார்க்கலாம், ஒத்தைக்கு ஒத்தை அடிச்சு பார்ப்போம், நான் கிக் பாக்ஸரு, இந்த மாதிரியான தொடர்ச்சியான ஒரு பகிரங்கமான சவாலே கொடுப்பாரு. அது எல்லா வாழ்க்கையிலையும் சமூகத்திலையும் போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்க சூழ்நிலையிலையும் நாங்க இது சம்பந்தமா சேர்மாதேவி மேஜிஸ்ட்ரேட்ட ஒரு புகார் கொடுத்துருக்கோம் அவரோட தம்பியை வச்சு. அந்த புகார் சம்பந்தமா அவர் நடவடிக்கை எடுக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கும்போது இவங்க மேல ஒரு தவறான ஒரு செய்தியா ஒரு வலைதளத்துல ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்பு மதுரையில் நடந்த ஒரு செய்தியை வெளியிட்டு அந்த காணொலி கீழே இந்த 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 செய்தியை பொருத்தி தவறான ஒரு நிகழ்ச்சியை ஒரு வலைதளங்களை பரப்பி கொண்டிருக்காங்க. அதாவது வேற ஒரு வேற ஒரு வீடியோவை போட்டு அந்த வீடியோக்குள்ள இந்த செய்தியை போட்டு அவங்க சார்ந்த சமூகத்தை சார்ந்தவங்க அதை பரப்பி கொண்டிருக்காங்க. அதாவது இவங்க மேல தவறான அலிகேஷனை சொல்லணுங்காக. இது போக இவங்களை இந்த இது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவரை வந்து போலீஸ் இரண்டு காவலர்களை இவங்க அருவாளால வெட்ட போனாங்க. நாங்கள் ரோந்து பணியில இருக்கும்போது அருவாளாக வெட்ட போனாங்கன்னு ஒன்பது மணிக்கு இந்த தகவல் நடந்ததா. இருபது பதினொன்று இருபத்தி நாலு காலை ஒன்பது மணிக்கு இரண்டு காவலர்களை இவங்க ரெண்டு பேரும் அருவாளாக வெட்ட போனாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு ஒன்று பதிவு போட்டிருக்காங்க. கிரைம் நம்பர் அறுநூத்தி அறுபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆனா இவங்களை காலையில எடுத்ததே காலையில அஞ்சரைக்கெல்லாம் திருநெல்வேலியில இருந்து இவங்களை கைது பண்ணிட்டாங்க. ஆனா இவங்க எஃப்ஐஆர் வந்து போலியா, அதுவும் வேற சமூகத்தின் மூலமா கொடுத்துடக்கூடாதுன்னு எங்க சமூகத்தினுடைய, அதாவது ஒரு பட்டியலின சமூகத்தோட காவலர்களை வச்சு கூட அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்துடலாம். ஏன்னா இவங்க எதிராக காவல்துறைக்கு எதிராக போயிடக்கூடாது. அப்படி ஒரு போலியான பொய்யான ஒரு வழக்கு புனையப்பட்டிருக்கு இவங்க மேல. அது சம்பந்தமா நீதி நீதிபதி சர்மா நீதிபதி அவர்களை கைது செய்து ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக இசக்கிராஜா அவர்கள் ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னக்கூட்டியே பணிமாறுதல் அவருக்கு வந்துவிட்டது என்ற ஒரு தகவல் இருக்கு. பணிமாறுதல் வந்தும் அவர் செல்லாம எஸ்பி கிட்ட ஒரு நல்ல பேர் எடுக்கிறதுக்காக நான் ஒரு இந்த இந்த ஏரியால ரவுடிசத்தை கட்டுப்படுத்துறேன் அப்படிங்கிற பேர்ல ஒன்றும் எந்த தவறும் செய்யாத, எந்த குற்றம், அதாவது கடந்த ரெண்டு வருஷமா இவங்க மேல எந்த குற்ற பின்னணியும் கிடையாது. அதாவது எஸ் ஏ ராஜா அவர் பணி பணி அந்த வீரநல்லூர் காவல் நிலையத்துல அவர் பதவிக்கு வந்த பிறகு தொடர்ச்சி அங்க இருக்க வரலாற்று சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் எல்லாம் அழைத்து அவர் பார்த்து ஒன்றன் போடுறாரு, இங்க வந்து என்னை பார்த்துட்டு போகணும்னு சொல்லி சொல்றாப்ல. இவங்க மேல ஹெச்எஸ் லிஸ்ட் இருக்கு இவங்க ரெண்டு பேரும் இவங்களையும் வர சொல்லி இவங்க பாத்துக்கிறாங்க. இவர் நேரடியாக அவர்கிட்ட பேசுறாங்க. ஒரு ஒன்டன் போடுறாரு, ஒன்டன்ல இவங்க அட்டன் ஆகுறாங்க. மறுபடியும் ஒரு மாசம் கழிச்சு ஒரு ஒன்டன் போடுறாரு. அந்த ஒன்டன் இவங்க இவங்க நேரடியா காவல் நிலையத்துல ஆஜராகிட்டு இருக்காங்க. கடந்த பதினெட்டு பதினொன்று இருபத்தி நாலு அன்னைக்கு திங்கட்கிழமை காலையில இவங்க காவல் நிலையத்துல இவர் முன்னால ஆஜராகிட்டு தான் போறாங்க. இப்படி ஒண்டனுக்கு அட்டன் ஆகுறாங்க. இவர் ஒரு வாரம் கழிச்சு ஒண்டன் போடுறாரு, வெள்ளிக்கிழமை சேரமாதி ஆர்டிஓக்கு வந்துருங்கன்னு சொல்லி அனுப்பி விடுறாரு. அப்படி இவங்க மேல ஏதாவது தவறு இருந்தா அன்னைக்கு கைது பண்ண வேண்டியதானே? எந்த வித தவறும் கிடையாது. அதாவது முழுக்க முழுக்க ஒரு எஸ்பி முன்னாடி, உயர் அதிகாரி முன்னாடி நான் ஒரு ஒரு ஸ்ட்ரிக்டான ஆபீசரு அப்படின்னு காமிச்சுக்கிடணும். ஒரு சினிமா போல நான் பந்தா பண்ணணும். இந்த பந்தாவுக்காக அப்பாவி எந்த தவறும் செய்த அப்பாவி இளைஞர்களை ச- முழுக்க முழுக்க தன்னோட சாதி வெறியோடு சாதிய பேரை சொல்லி சொல்லி இவன் ஒருத்தர் வந்து இல்ல பள்ளர் சமூகம், ஒருத்தர் பறையர் சமூகம், நீ என்ன சமூகம், இவனுக்கு என்ன வேணும்னு கேட்டிருக்கா. அப்புறம் என் தம்பின்னு இருக்கான், பள்ளனுக்கு பறையனுக்கு என்ன அண்ணன் தம்பி ஆஹ் என்று சொல்லி சொல்லியே கைகளை அடித்து உடைத்துட்டார். இதுக்கு சட்டப்படியான நடவடிக்கை.